அத்தியாயம் 37. மாடியில் அறைக்குள் சென்ற நிலவன் வேணி எதுக்குடா வந்தா என கேட்டான் இனியனிடம். கட்டிலில் அமர்ந்திருந்த இனியன் அவன் பக்கம் திரும்பாமல் சாப்பாடு வைக்க என்றான். நான் ரோசாக்கா கிட்ட தானே சொன்னேன், அவங்க இவளை அனுப்பி வச்சாங்களா என அடுத்த அடி எடுத்து வைக்க அறைக்குள் நாற்றம் தெரிந்தது. டேய் என்னடா இப்படி ஸ்மெல் வருது, ஏதாச்சும் ரூம் ஸ்ப்ரே இருந்தா எடுத்து அடிச்சு தொலை என இனியன் முன் சென்று கூறினான். ம் என்றான். அப்பா தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், நீ சாப்பிட்டு படு என கட்டிலின் மறுபக்கம் போனவன் படுக்கை ஈரமாக இருக்கவும், என்னடா இவ்வளோ தனியா இருக்கு, பெட்டுக்கும் ஊத்தி கொடுத்தியா என்ன என நக்கல் அடித்தான். நீ இந்த பக்கம் வா என எழுந்த இனியன் நிலவன் நின்ற பக்கம் போனான். ஏதோ சரியில்லையே, நீ அவ்வளோ அடிச்ச ஆனா போதை குறைஞ்ச மாதிரி தெரியுது என கூறிவிட்டு பாத்ரூம் சென்றவனிற்கு நாற்றம் அதிகமாக தெரிய வெளியே வந்து, என்னடா இது பயங்கர ஸ்மெல்டா என முகத்தை சொல்லித்தான் நிலவன். ஒண்ணுமில்லடா, வாமிட் பண்ணிட்டேன் அதான். ஓ அதுக்கு தான் சொன்னேன் கேப் விட்டு ட்ரிங்க் பண்ணும்போது கம்மியா பண்ணுன்னு, கேட்டியா என பேசிக்கொண்டு இருந்தவனிற்கு வேணி வந்துவிட்டு போனது நினைவு வரவும், டேய் வேணி சாப்பாடு வைக்க வந்தப்ப நீ தெளிவா இருந்தியா? என்னடா என கேட்டுக்கொண்டே திரும்ப அங்கு அவன் ஏற்கனவே போட்டிருந்த உடைகள் கழட்டி கிடந்தது. ஏண்டா ட்ரெஸ் மாத்திட்ட? அதான் சொன்னேன்ல வாமிட் பண்ணிட்டேன்னு. நீ என்னடா போலீஸ் மாதிரி துருவி துருவி கேட்கிற, அதுவும் ஏங்கிட்டயே என எரிச்சலாகி கேட்டான் இனியன். சரி தூங்கி எழுந்திரி, எல்லாம் சரியாகும் என கீழே பெட்ஷீட்டை போட்டு படுத்து கொண்டான் நிலவன். இனியனும் நல்ல வேளை ஸ்டாப் பண்ணிட்டான் என கட்டிலில் அப்படியே சாய்ந்து விட்டான். மாலை பொழுது நிலவனும் இனியனும் மாடியிலிருந்து இறங்கவே இல்லை. அப்பதா எப்பா துரை ஊரை கூப்பிட போக நேரமாச்சு, எங்க உன் பொண்டாட்டி சீவி சிங்காரிச்சுட்டே இருந்தா பொழுது விடிஞ்சிடும், அப்புறம் கல்யாணத்தை நீயும் நானும் நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும்தான் நடத்த முடியும், போய் நேரத்தோட கூப்பிடாதான சனம் எல்லாம் நாளைக்கு வரும் என நீட்டி முழக்கினார். அட இருங்க ஆத்தா, அம்மா கிளம்பிட்டு தான் இருக்காங்க, மாப்பிள்ளையோட அம்மா நல்லா டிப்டாப்பா போக வேண்டாமா, நீங்க இந்த டீயை குடிங்க என டம்ளரை நீட்டினாள் ரோசா. என்னத்த கிளம்புறாளோ, மருமக வந்து இன்னும் பொண்ணு மாதிரி மினுக்கிக்கிட்டு தான் நேரமாக்குறது, சட்டுன்னு புடவையை சுத்துனமா தலையில் கொண்டைய போட்டோமான்னு கிளம்ப வேணாமா என முகத்தை சுளித்தார். அம்மா வடக்கு பக்கம் எந்த வீடு வர கூப்பிடணும் என பேச்சினை மாற்றினார் துரை. அங்கன பாண்டி வீட்டை விட்டு மற்ற வீடுகளை கூப்பிடு, பரதேசி பையன் என் கூட வாக்கியா சண்டையில் எகிரிட்டு வந்தான், அவன்கிட்ட எல்லாம் நீ போய் பேச வேணாம், அப்புறம் கிழக்க அந்த ரெங்கா வீட்டையும் விட்டு சுத்தி இருக்க வீடுகளையும் கூப்பிடு, அந்த பையன் தேங்காய்க்கு நல்ல விலை போடுன்னு சொன்னதுக்கு அவன் கேட்குறான், ஆத்தா தேங்காய்க்கு விலை போடவா இல்ல தோப்புக்கே சேர்த்து விலை போட சொல்றியான்னு, எவ்வளவு நெஞ்செழுத்தம், என் தோப்பை என்கிட்டயே விலை பேசுறான் எடுபட்ட பையன் என அப்படி இப்படி சில வீடுகளை ஒதுக்கினார். நாகா வெளியில் வரவும் துரை முகத்தில் ஒரு டவுல் அடித்ததுதான். என்ன தான் வயசானாலும் அவரோட பொண்டாட்டி அழகில் குறையாமல் தெரிந்தார். துரை எழுந்து வெளியில் நடக்க போக அரசுவிடம் பைக் சாவி கேட்டு கண் காட்டினார்.
அப்பத்தாவும் நாகாவை மேலிருந்து கீழ் வரை அளந்தார். மனதில் என்ன இருந்தாலும் என் மவனுக்கு ஏத்த கைக்காரிதான் என மெச்சி பெருமை கொண்டார். கையில் குங்குமச்சிமிழை எடுத்தவர், ரோசா நான் போயிட்டு வரேன், வேணி ஜோதியை வந்தா டீ போட்டு கொடு, நிலவனும் இனியனும் அவனுங்களா வருவானுங்க என்றார். நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கம்மா. ஏடி ரோசா, கட்டுக்கழுத்தி அதுவும் விசேஷத்துக்காக கூப்பிட போகும்போது பூ வச்சுட்டு போறது இல்லையா, எடுத்து கொடுடி என அதட்டினார். அப்படியே திட்டுறது, அப்புறம் தீனியும் போடுறது, பசுமாட்டை சொன்னையா ஆத்தா என இதழை சுழித்தவாறு ஃப்ரிட்ஜை திறந்து நாகாவிற்கு பூவை எடுத்து கொடுத்தாள் ரோசா. நாகா அதை வாங்கி வைத்து கொண்டு மாமியாரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினார். எல்லா வீட்டுக்கும் நடந்து போங்க பாதோர என குரல் கொடுத்தார் அப்பத்தா. சரிம்மா என பதில் தந்த துரை முன்னே நடந்து சென்றார். நாகா மனதில் புலம்பியபடி அவரை தொடர்ந்தார். 4 வீடுகளுக்கு அழைப்பு கொடுத்துவிட்டு வெளியில் வந்த துரை அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக் மேல் ஏறி அமர்ந்து சாவி போட்டு ஆன் செய்தார். நாகா புரியாமல் பார்க்க அப்பொழுதுதான் கவனித்தார் அது அரசுவின் பைக் என்பதை. மனதில் மகிழ்ச்சி வந்தது. கொஞ்சம் வெக்கம் வர அதை மறைத்து கொண்டு பின்னால் சென்ற துரையின் தோளினை பிடித்தபடி ஏறி அமர்ந்தார். கண்ணாடி வழியாக நாகா ஏறியதை உறுதி செய்தவர் ஆக்சிலேட்டரை அழுத்திய நேரத்தில் எதிரில் வந்த ஒரு பாட்டி, என்னப்பா துரை ஊரு கூப்பிட போறியா? போ போ, உன் பொண்டாட்டி மவன் கல்யாணத்துக்கு தான் ஊரு பக்கமே வரணும்னு இருந்திருப்பா போல, எங்களை பார்க்கணுமேனு ஆசை இல்லையே என நக்கலாக கேட்டார். அதுக்கு என்ன பெரியம்மா, நான் ரிட்டையர்ட் ஆக போறேன், அப்புறம் இங்க தானே வந்து தங்க போறோம், ஆசை தீர பார்த்துக்கலாம் என பைக்கை கிளப்பினார். நாகா கண்ணாடி வழியே முறைத்ததை துரை பார்த்தார். என் பேர பிள்ளைங்களை பார்த்துக்காம நான் ஏன் இங்க வந்து கிடக்க போறேன் என்றார் முகத்தை சுளித்தபடி. நிலவனையும் நிலாவையும் என் அம்மாவை வளர்த்துச்சு, அந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா பார்த்துப்பாங்க என காட்சி வாக்கில் கூறினார். புள்ள பிறந்து அவங்களே பார்த்துக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன், ஆனா அது நடக்குமான்னு கேள்வியாவே இருக்கு என்றார் நாகா பட்டென்று. அதிர்ச்சியாகி பைக்கை நிறுத்தியவர், நாகா என்ன பேச்சுது என்றார் கோபமாக. என்னோட பயத்தை சொல்றேன். என்ன பயம்? ஜோதிக்கு குழந்தை உருவாகுமானதான் பயம். ஏனோ அவளோட பழைய வாழ்க்கையின் நிகழ்வுகளால் வந்த பயம். இது பயமா சந்தேகமா? எப்படி வேணா வச்சுக்கோங்க, ஆனா என் பிள்ளைக்கு வாரிசு வந்துடணும்னு கடவுளை வேண்டிட்டு இருக்கேன். எனக்கு எந்த பயமும் சந்தேகமும் இல்லை. பேர பிள்ளைகளும் பிறக்கும்னு முழுசா நம்புறேன். இவ்வளவு என் பொண்ணே எனக்கு பேத்தியா வந்து பிறப்பா பாரு என தொண்டை அடைக்க கூறினார். நாகா கண்களும் கலங்கியது மகளை பற்றி பேசியதும். ஜோதிக்கு குழந்தை பிறந்தால்தான் நான் அவளை ஏத்துப்பேன் என அழுத்தமாக கூறினார். அப்படி நீ ஜோதியை குழந்தை பிறந்துதான் ஏத்துக்கணும்னு என்றில்ல, இனி அவங்க வாழ்க்கை அவங்க எப்படி வேணா வாழ்ந்துப்பாங்க. நான் ரிட்டையர் ஆனதும் என் கூட இந்த ஊருக்கு வர வழியை பாரு. இப்பவே சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் நீ நான் நிலவன் கூட தான் இருப்பேன் அடம் பிடிச்சா உன் விருப்பம், நான் இங்க வந்துடுவேன் என கூறி பைக்கை எடுத்தார். நாகா அமைதியாக இருந்தார். வேணி தூங்கி எழுந்ததும் மதியம் நடந்தது எல்லாம் மறந்திருந்தாள் என்பதை விட தெளிந்திருந்தாள் எனலாம்.
அதை கனவு போல நினைக்க தொடங்கினாள். ஜோதி கண்களை மூடியிருந்தாலும் தூங்கவில்லை. ஜோதி தூங்குவதாக எண்ணி வேணி எழுந்து வெளியில் சென்றாள். என்ன பாப்பா எழுந்திருச்சிட்டியா? ஆமாக்கா என கொள்ளை பக்கத்தில் அமர்ந்தாள். சாப்பிட்றியா பாப்பா? தலைவலின்னு சாப்பிடாம படுத்துட்ட. இல்லக்கா டீ போதும். சரி பாப்பா இரு, இதை மட்டும் கழுவி வச்சுட்டு வரேன் என பாத்திரங்களை ஒதுக்கி வைத்தாள். பாரு பாப்பா, இனி என் தம்பியும் சாப்பிடவே இல்லை, அப்படியே இருந்துச்சு சாப்பாடு. இப்பதான் போய் எடுத்துட்டு வந்தேன். ரெண்டு பேரும் இப்பதான் எழுந்திருச்சு வந்தாங்க, வாசல்ல உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கும் டீ போடணும். எங்க ஜோதி பாப்பா? அவ தூங்கிட்டு இருக்கா. சரி என அவள் வேலையை தொடர்ந்தாள். ரோசா டீ போட்டதும் வேணியிடம் ஒரு கப் கொடுக்க அதை வாங்கி கொண்டாள். பிறகு 2 கப்புகளை எடுத்துக்கொண்டு முன்பக்கம் சென்றாள். அங்கு அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த நிலவன் இனியனிடம் டீ கப்புகளை நீட்டினான். ஏன் தம்பி சாப்பிடல என இனியனிடம் ரோசா கேட்டாள். அது வந்துக்கா பசிக்கல, தூங்கிட்டேன். என்னமோ சொல்லுங்க எல்லாரும். வேணி பாப்பா ஜோதி பாப்பா ரெண்டு பேருமே சாப்பிடல, நீங்களும் சாப்பிடல. ஏன் ஜோதி வேணி சாப்பிடல என கேட்டான் நிலவன். வேணி பாப்பாக்கு தலைவலியாம், ஜோதி பாப்பாக்கு என்னன்னு தெரியல, வேணான்னு ரூம்குள்ள இருந்துச்சு, அப்படியே தூங்கிட்டு என்றாள். ஓ என்று டீயை எடுத்து உறிஞ்சியவாறு யோசனையில் ஆழ்ந்தான் நிலவன். இனியனிற்கு வேணியின் தலைவலிக்கு தான் மட்டுமே காரணம் என்று புரிந்தது. உண்மையில் தூங்கினால் எழுந்து விடலாம், தூங்குவதை போல் நடித்தால் எப்படி எழ முடியும்? ஜோதி அந்த லிஸ்டில் தான் தூங்கிக் கொண்டிருந்தாள். வேணி மாலை பொழுது போகும் நேரமாக ஜோதியை எழுப்பிவிட்டாள். ஜோதி தூங்கிய முகம் போல் எழுந்து அமர்ந்திருக்க வேணி, ஹே நாளைக்கு கல்யாணம், ஆனா உன் முகத்தில் இப்படி சோகம் வழியுது, என்னடி ஆச்சு என கேட்டாள். ஒண்ணுமில்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் என்னை எழுந்து பின்பக்கம் நடந்து போய் முகத்தை கழுவினாள். ரோசா பாப்பா டீ தரட்டுமா, நல்லா தூங்கிட்ட போல என்றார். ஆமாக்கா என்றவள் கையில் போனோடு அப்படியே அமர்ந்தாள். நிலவன் போன் கால் வர ரோசா வேணி இருந்ததால் கட் பண்ணாமல் எழுந்து சற்றே தொலைவில் சென்று அட்டன் பண்ணி பேசினாள். ஹாய் ரிடில், அப்படியே மாடிய பாரு. நிமிர்ந்து பார்த்தவள் சொல்லுங்க என்றாள். என்ன ஆச்சு உனக்கு ரிடில், முகம் ஏன் சோகமா இருக்கு, வாய்ஸும் சரியில்லையே, சாப்பிடலன்னு அக்கா சொன்னாங்க என அக்கறையுடன் கேட்டான். தூங்கி எழுந்திருச்சேன், அதான் இப்படி இருக்கு, நான் போய் டீ குடிக்கிறேன், அப்போ பசிக்கல நிலவா என்றாள். ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் மேடம், என்ஜாய் பண்ணுங்க என்றான். வைக்கிறேன் என போனை கட் செய்தாள். நிலவனிற்கு சந்தேகம் வந்தது. ச்ச, இந்த இனியன் கூட இருப்பதால் நம்ம கண்ணுக்கும் சந்தேகமா இருக்கு போல என தனக்கு தானே கூறி சிரித்தான். நேரம் கடந்தது. இரவை நெருங்கிய போது ரோசா கையில் ஒன்றை எடுத்துட்டு வந்து ஜோதியிடம் நீட்டினாள். இந்த பாப்பா, இது இல்லாம கல்யாணமா? அம்மா போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க, ரெண்டு பேரும் போடுங்க என அரைத்த மருதாணியை கொடுத்தாள். ஐ மருதாணியா என வாங்கிய வேணி, சூப்பர்க்கா, நேச்சுரல் கலவை, எனக்கு இந்த வாசமே பிடிக்கும். ஜோதி வா நான் போட்டு விடுறேன் என அழைத்தாள். நீ ஜோதி பாப்பாக்கு போட்டு விடு, நான் உனக்கு வந்து வச்சு விடுறேன் பாப்பா என ரோசா நகர்ந்தாள். ஜோதி முகத்தை மாற்றிக்கொண்டு வேணி எதுவும் கேட்டுவிடக் கூடாதென சகஜமாய் பேசத் தொடங்கினாள். ஒரு பிளாஸ்டிக் கோன் தயார் செய்து அதில் மருதாணியை நிரப்பி அதில் அழகாக வரைய தொடங்கினாள் வேணி.
அப்பத்தா அதை பார்த்து, இது என்னது பேப்பர் வச்சு போடுற, நல்லா கையில் எடுத்து வட்ட வட்டமா வைக்க வேண்டியதுதானே வெண்ணி என கேட்டார். அது எல்லாம் ஓல்டு ஃபேஷன் அப்பத்தா, இதுதான் நியூ ஃபேஷன். பாருங்க என் கையில் ஒட்டவே இல்லை, நானும் போடணும்ல என தலையை அசைத்து சிரித்தாள். உனக்கு மூளை கொஞ்சம் இருக்குதான் என நக்கலாக கூறிவிட்டு நகர்ந்தார் அப்பத்தா. பாருடி கிழவிக்கு குசும்ப என இதழினை சுளித்தவள் எதேச்சியாக திரும்ப வாசலில் இருந்து இவளின் செய்கையை பார்த்தவாறு அமர்ந்திருந்தான் இனியன். அப்படியே திரும்பியவள் மனதில், இவர் ஏன் என்னைய பார்த்துட்டு இருக்காரு, ஒருவேளை போதை இன்னும் தெளியலையோ, சபா இனிமே அப்படி போய் மாட்டக்கூடாது என கவனத்தை மாற்றினாள். நிலவன் மாடியிலிருந்து இறங்க நேரே பின்பக்கம் அமர்ந்திருந்த இருவரும் மருதாணி போடுவதை பார்த்தவாறு நடந்தவன் எதிரில் அப்பத்தான் நின்றார். மோத போகும் முன் திரும்பியவனை கண்டவர், என்ன நிலவா கண்ணு பின்னாடி மாறிட்டா என்றார் நக்கலாக. எல்லா பதா என மொழிதான். சரி போய் பந்தலில் உட்காரு வர என உள்ளே சென்றார். ஜோதி வேணி அருகில் சென்றவர் ஒரு துண்டு இலையில் கொஞ்சம் மருதாணியை எடுத்தார். அப்பத்தா நீங்களும் போடுவீங்களா என கேட்டாள் வேணி. நான் எல்லாம் ஆசை தீர வச்சு முடிச்சிட்டேன். கல்யாண பொண்ணு மருதாணி வச்சா கல்யாண மாப்பிள்ளை வைக்க வேணாமா என முன்பக்கம் பந்தலை நோக்கி நடந்தார். எனது மாப்பிள்ளைக்கு மருதாணியா என ஆச்சரியமாக கேட்டாள் வேணி. ஆமா பாப்பா, இந்த ஊரில் வச்சு விடுவாங்க, உள்ளங்கையிலையாச்சும் வைக்கணும். சூப்பர் போங்கக்கா. ஜோதிக்கும் அது புது செய்தியாக தெரிந்தது. மனதில் நிலவனை நினைத்து சிரித்தாள். அப்பத்தா மருதாணியோடு சென்று நிலவன் அருகில் அமர்ந்து அவன் கையை இழுக்க, அச்சோ அப்பத்தா எனக்கு எதுக்கு இது என அலறினான். செவனே நீரு, கல்யாண மாப்பிள்ளை வைக்கணும் என இழுத்து பிடித்து மொத்தம் மொத்தமாக அப்ப தொடங்கினார். அப்பத்தா கொஞ்சம் பார்க்கிற மாதிரியாச்சும் வை என முகத்தை சொல்லிதான். ஆம்பளைக்கு எப்படி வச்சா என்ன, அந்த சோதிக்கு அழகா வைக்கிறா வெண்ணி, அதை பார்த்து ரசிச்சுக்கோ என அதட்டினார். யாரு வெண்ணி அப்பத்தா என கேட்டான் இனியன். வேணிடா என சிரித்தான் நிலவன். ஓ என அவனும் சிரிக்க மீண்டும் திரும்பி வேணியை பார்த்தான். அப்பத்தா இடது கையிற்கு அப்பியதும் மிச்சம் இருக்க இனியன் கையை இழுத்து அப்பிவிட்டார். ஐயோ எனக்கு எதுக்கு என இனியன் அலறலில் பின்னால் இருந்த மூவரும் திரும்பி பார்த்தனர். நிலவன் மாட்டுனியா என கிண்டல் செய்து சிரித்தான். நீ தானே மாப்பிள்ளை கூட்டாளி, வச்சுக்கோ, மிச்சம் இருக்கு, என்னத்துக்கு வீணாக்கணும் என அப்பிவிட இனியன், அப்பத்தா நான் போலீஸ் அப்பத்தா படுத்தாத என முணுக்கினான். நான் கூட டாக்டர். டேய் அடங்குடா, உனக்கு கல்யாணம், எனக்கு என்னடா, ஏதோ பை ஒன் கெட் ஒன் மாதிரி அப்பத்தா எனக்கு அப்பிட்டு இருக்குடா. சத்த பேசாம இரு, உனக்கும் அவன் வயசு தானே, உனக்கும் ஒருத்திய பார்த்திருந்தா ஒன்னாவே கல்யாணத்தை வச்சிருக்கலாம் என்றார். இனியனின் பார்வை வேணியை தழுவியது. அப்போ நைட்டோட நைட்டா பாரா பத்தா, நாளைக்கு நானும் தாலி கட்டிடுறேன் என்றார் நக்கலாக இனியன். தூரமாக யாருடனோ பேசிக்கொண்டிருந்த அரசு சிரித்தார். உன் மவன் சொல்ற மாதிரி போய் தேடி கொண்டு வாப்பா அரசு என்றார் அப்பத்தா. போலீஸ் மவனுக்கு நைட்டோட நைட்டா பொண்ணு தேட நான் என்ன திருட்டு பயலாமா என்றார் அவர். சித்தப்பா கொஞ்சம் கஷ்டம்தான், உங்க கமிஷனர் அண்ணன் கிட்ட சொல்லுங்க, காலையில் ரெடி பண்ணிடுவார். எனக்கே அப்படிதான் முடிவு பண்ணினார் என்றான் நிலவன். ஏன் என் புள்ள துரைக்கு அந்த திறமை இல்லையா என்ன? அது எல்லாம் முடிச்சிடுவாண்டா என்றார் அப்பத்தா. ஐயோ போதும் நிறுத்துங்க, நான் கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்துக்கிறேன் என இனியன் அதிர்ந்தான். அனைவரும் பேசிக்கொண்டிருக்க நிலவன் அப்பப்ப ரிடிலை நோக்கினான். இருவரும் சாப்பிட்டு மாடிக்கு போகும் வரை அப்பத்தா கூடவே இருந்தார். ஜோதியம் படுக்கைக்கு வந்தாலும் அவள் மனம் அந்த போட்டோவில் உள்ள நபரை பற்றி ரோசாவிடம் விசாரித்ததிலிருந்து ஒரு நிலையாக இல்லை. மணி 11 ஆகியது. துரை நாகா வந்து படுத்து விட்டனர். அப்பத்தா, ரோசா, அரசு இன்னும் பந்தலில் சிலர் தூங்க தொடங்கியிருந்தனர். வேணியும் தூங்கிட ஜோதி மட்டும் கொலுசை கழட்டி வைத்துவிட்டு மெல்ல எழுந்து வெளியில் சென்றாள். வாசல் வழியாக வெளியில் சாலையில் இறங்கி யாரும் அறியாவண்ணம் நடக்க தொடங்கினாள். மதியம் தூங்கியதால் மொட்டை மாடியில் நடைபயிற்சியில் இருந்த நிலவன் முதலில் யாரென்று பார்த்து பிறகு ஜோதி என உணர அதிர்ச்சியாய் நோக்கினான். மருதாணி போட்டிருப்பதால் போன் பேச முடியாதுன்னு நான் கூப்பிடல. இப்ப எங்க போறா? அதுவும் இந்த நேரத்தில் ஏதோ சரியில்லை. என் சந்தேகம் சரிதான் என அவசரமாக மாடிப்படிகளில் இறங்கி அவளை பின்தொடர்ந்தான். அத்தியாயம் 38. புடவை அணிந்திருந்ததால் அதன் முந்தானியை எடுத்து தலையில் போட்டுக்கொண்டு இரு பக்கமும் பார்க்காதவாறு நடந்தாள் ஜோதி. அவள் செல்லும் வழியானது ஊருக்குள் போவதல்ல என்பதால் அங்கு ஆட்கள் நடமாட்டமில்லை. இவ ஊரை விட்டு எங்க போயிட்டு இருக்கா என்ற கேள்வியுடன் தூரமாக பின்தொடர்ந்தான் நிலவன். வேகமாக நடந்தால் அவள் முன் சென்று எங்கே போகிறாய் என கேட்கலாம். ஆனால் அவள் போகும் இடம் அறிய வேண்டுமென்றே நிலவன் அமைதியாக ஃபாலோ செய்தான். அது தெரிந்த ஊர் என்பதால் நிலவன் தூரத்தில் பின்தொடர்ந்தாலும் கண்டறிவது எளிதே. ஆனால் அவனின் அடுத்த கேள்வி உதயமானது. இவ இங்க வந்ததிலிருந்து வெளியில போகல, இப்ப எப்படி தனியா எங்கேயோ தெரிஞ்ச மாதிரி போயிட்டு இருக்கா என குழம்பினான். ஜோதி நடையை நிறுத்தி சட்டென்று நின்றாள். அது இரண்டாக பிரியும் வழி. இரு பக்கமும் திரும்பி திரும்பி பார்த்தாள். பிறகு வலது பக்கம் திரும்பியவளை கண்டவன், எங்க போறா? இது குலதெய்வம் கோவில் போற வழியாச்சே என மேலும் குழம்பிய நிலவன் தலையை குலுக்கிவிட்டு நகர்ந்தான். அதன் பிறகு ஜோதி சென்று நின்றது நிலவன் ஏற்கனவே வந்து காது குத்திய குலதெய்வ கோவிலில் முன்தான். நான்கு பக்கமும் திரும்பி பார்த்தால் ஆங்காங்கே வெகு சிலர் தூங்கிக் கொண்டு இருந்தனர். அந்த குளிரில் இழுத்து போர்த்தியவாறு படுத்திருந்தவர்களை அருகில் சென்று ஆராய்ந்தாள். என்ன பண்றா என எண்ணியபடி அவள் பார்க்க வண்ணம் மரத்தின் பின் மறைந்து நின்றான். அவள் தேடுகின்ற ஆள் அங்கில்லை என்றதும் மனம் நொந்து அப்படியே மண்டியிட்டாள். ஏதோ கைத்தட்டும் சத்தம் கேட்க அங்கே தூங்கிக் கொண்டு இருந்தவர் தூக்கத்திலேயே கத்தினார். ஏய், அமைதியா இரு, தூங்கும்போது தொந்தரவு செய்யாம என கூறிவிட்டு துணியை இழுத்து முகம் முழுவதும் மூடிக்கொண்டு நித்திரையை தொடர்ந்தார்.
ஜோதி மெல்ல எழுந்து அங்கிருந்த ஆலமரத்தை சுற்றி கொண்டு சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றாள். அவள் தேடி வந்த ஆள் அங்கு அமர்ந்திருந்தார். அவரின் அருகாமையிலே நின்றவள் அருகில் செல்லாமல் அவரை நன்கு உற்று பார்த்தாள். பிறகு கண்கள் ஏனோ கலங்க தொடங்க அதை கட்டுப்படுத்தியவள் அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து ஆழ்ந்த மூச்சினை இழுத்து வெளியிட்டவள், இதுக்கு தான் வந்தீங்களா? இப்படி ஆகத்தான் எங்களை விட்டுட்டு போனீங்களா என கேட்டாள். ஆனால் அவள் பேசியது காதில் விழுந்தும் பதில் சொல்ல தெரியாத நிலையில் அவர் அமர்ந்து சிரித்து கொண்டிருந்தார். ரிடில் என்ற குரல் கேட்டு அதிர்ச்சியானாலும் அதுவரை அடக்கிய கண்ணீர் வெளிவர நிலவனை திரும்பி பார்த்தாள். அங்கு நின்றது அவனேதான். அவனை கண்ட வேகத்தில் எழுந்து அவன் முன் ஓடியவள் அவனின் மார்பில் சாய்ந்து இடுப்பினை கோர்த்து கொண்டு மனம் விட்டு அழுதாள். அது பெருங்குரல் எடுத்து வரும் அழுகை இல்லை, சிரிப்பிழையாய் வந்த சினுங்களாய் தெரிந்தது. ஏ, என்னாச்சு? எதுக்கு இந்த நேரத்தில் வந்து இவங்க கிட்ட பேசிட்டு இருக்க? யார் இவங்க ரிடில் என கேட்டான். சிறு அமைதிக்கு பின், இவங்க தான் என்ன இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவங்க நிலவா என கூறிவிட்டு அவனை மேலும் இறுக்கி கொண்டாள். உன் அம்மா என நிறுத்தினான். அந்த வார்த்தைக்கே அர்த்தம் தராதவங்க என்றாள் அழுத்தமாக. நிலவனிற்கு புரியவும் முதல்ல நிமிரு என அவளை நிமிர்த்தியவன் அவளின் கண்களை துடைத்து விட்டான். உன் பேச்சில வெறுப்பு தான் தெரியுது, அப்புறம் எதுக்கு இந்த கண்ணீர் என மனதில் தோன்றியதை கேட்டான். இவங்களை நான் மறுபடியும் பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. அதாவது இவங்களோட அத்தியாயத்தை நான் நினைக்கவே விரும்பல நிலவா. ஆனா என நிறுத்தியவளிடம், ஆனா என்ன, கடவுள் இவரை இந்த நிலையில என் கண்ணில் காட்டணும் என இதழினை விரக்தியாக சுழித்தாள். ஜோதியின் தாய் பொன்னிதான் அந்த ஆலமரத்தின் கீழே அமர்ந்திருந்தார். கிழிந்த ரவிக்கையும் ஆங்காங்கே கிழிந்து தொங்கிய புடவையும் அருகில் ஒரு சிறிய துணி மூட்டையும் கிடக்க தலைமுடிகள் விரிந்து எண்ணெய் வைக்காமல் நீண்ட நாட்கள் பராமரிப்பின்றி ஒன்றோடு ஒன்று கோர்த்து கொண்டு சடைமுடியாக காட்சியளித்தார். அவர் உலகமானது தனித்துவம் வாய்ந்தது. தனி மனித உலகம். அங்கு அவரே ராணி. மானிட பிறவி, நாய், நரி, பூனை, சிங்கம், மேலும் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் அவரே. அந்த உலகத்தில் கைத்தட்டி சிரித்து கொண்டிருந்தார். முழு மனமும் தான் யாரென்றே உணர்வின்றி பசித்தால் சாப்பிடும், கண் சொருகினால் தூங்கும் ஒரு உயிருள்ள மனித ஜீவன் அவ்வளவே. மற்ற எதையும் எதிர்பார்க்க முடியாத நிலையில் இருந்தார் பொன்னி. ஒருவேளை நல்ல நிலையில் கடவுள் காட்டியிருந்தால் என்ன பண்ணியிருப்ப ரிடில்? நீ எல்லாம் ஒரு அம்மாவா? எதுக்கு நீ பொண்ணா பிறந்துன்னு கேட்டிருப்பேன். அந்த வாய்ப்பை தான் பறிச்சுட்டாரே அந்த கடவுள். அதை நினைக்க எனக்கு அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல நிலவா. நிலவன் மனமும் அவளின் மனதை உணர்ந்தது. இவங்களை எப்படி கண்டுபிடிச்ச ரிடில்? நீங்க அனுப்பின போட்டோஸ்ல இவங்க பின்னாடி நின்னாங்க. முதல்ல எனக்கு எங்கேயோ பார்த்த உருவமா தெரிஞ்சது. அப்புறம் நல்லா பார்த்தப்போ இவங்கன்னு தோணுச்சு. ரோசா அக்கா கிட்ட இவங்களை காட்டி கேட்டேன். அப்பதான் அக்கா சொன்னாங்க ரோசா பேசியது.
இது இந்த ஊருக்கு இந்த நிலையில் தான் வந்துச்சு. யாரு என்னன்னு தெரியாது. இந்த கோவிலே தான் இருக்கும். யாரும் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடும், அவ்வளவுதான். அது ஒரு பைத்தியம் பாப்பா. நான் நினைக்கிறேன் எவனும் ஏமாத்தி விட்டுட்டு போயிருப்பான் போல. இல்லைனா இந்த நிலையில பார்த்துக்க முடியாம துரத்தி விட்டுட்டாங்களான்னு தெரியல. என்ன எழவோ. ஆனா நானும் அது வந்த நாள் முதல்ல பாக்குறேன். சிரிக்கும், ஏதாச்சும் கொடுத்தா திங்கும், வேற எதுவும் பேசாது. என்ன பொறப்போ, போன ஜென்மத்து பாவமோ என்னமோ. ஆமா, நீ ஏன் கேக்குற? இல்லக்கா, சும்மாதான். சில போட்டோஸ் பின்னாடி நின்னாங்க, அதான் கேட்டேன். ம், சரி சரி, நாளைக்கு நீ இதை சந்திப்ப. அங்கே தானே கல்யாணம் நடக்க போகுது. சோறு சாப்பிட நிற்கும், இல்லைனா ஆலமரத்து பக்கம் படுத்து கிடக்கும் என்றாள் ரோசா. ஜோதியின் மனம் ஒரு மாதிரி ஆனாலும், ம் அக்கா, கோவிலுக்கு எப்படி போகணும்? நான் வந்ததுல இருந்து வெளியே போகவே இல்லைல, அதான் கேட்டேன். அதுவா பாப்பா என வீட்டிலிருந்து குலதெய்வம் கோவில் போகிற வழியை காட்டினாள் ரோசா. ஜோதி ஒரு ஐடியா யூஸ் பண்ணி ஃபோன் மேப்பில் காட்டி கேட்டாள். ஐ, இது என்ன பாப்பா, நம்ம வீட்டெல்லாம் காட்டுது. அங்க பாரு, பாக்கியத்தம்மா வீடு, நம்ம பள்ளிக்கூடம் என அதிசயித்து அதிலேயே கோவிலையும் காட்டினாள். ஜோதி அதை மனதில் பதிய வைத்து கொண்டாள். அவளுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. தான் பார்த்து சந்தேகித்த ஆள் சரிதானா என பார்க்கத்தான் இப்பொழுது நேரில் வந்திருந்தாள். தற்பொழுது சரி, இப்ப வந்து பார்த்துட்ட, அவங்கன்னு கன்ஃபார்ம் ஆகிட்டுல. ம், அடுத்துனா இவங்க தான் உன் அம்மான்னு தெரிஞ்சிட்டுல ரிடல், இப்படியே விட்டுட்டு போக போறியா? இவங்க என்னைய விட்டு போனவங்க தானே நிலவா? ரைட்டு தான். ஆனா அவங்க இப்ப இருக்கிற நிலையில் நீ கண்டுக்காம போனா அவங்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடாதா? அதுக்காக நான் என்ன செய்யணும் நிலவா? இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்றீங்களா? அதை நீ தான் முடிவு செய்யணும். நோ, ஒண்ணுமே பாவம் செய்யாத என் தம்பி சத்தான். இந்நேரம் என் வாழ்க்கையே மாறி போய் சிதறி இருக்கும். மாமா வரலனா அதுக்கெல்லாம் காரணமானவங்களை நான் ஏன் கூட்டிட்டு போகணும்? பின்ன எதுக்கு இவங்களை பார்க்க வந்த ரிடல்? எனக்கு இவங்களான சந்தேகம், அதான் நேரில் பார்க்க வந்தேன். மதியத்திலிருந்து மண்டையில் இந்த முகம்தான் ஓடுனுச்சு. அதை என்னால தடுக்க முடியல. அது மட்டும் இல்ல, நாளைக்கு எனக்கு கழுத்தில் தாலி ஏறும் வர இதையே நினைச்சிட்டு இருந்தா என்னோட சந்தோஷமான நாளை அனுபவிக்க முடியாம போயிடுமேன்னு பயம். நீங்க தானே சொன்னீங்க நம்ம கல்யாணத்தை மகிழ்ச்சியா ரசிச்சு கொண்டாடணும்னு. அதான் இங்க வந்தேன். நேர்ல பார்த்தா ஒரு முடிவா மனசை தேத்திப்பேன். இப்போ நேர்ல பார்த்துட்டு மனசை எப்படி தேத்திக்க போற ரிடில்? இவங்க பண்ண பாவத்துக்கு கடவுள் கொடுத்த தண்டனைன்னு தேத்திக்க போறேன் நிலவா என கண்களில் நீர் தேங்கி கூறினாள். ஏன் கண்ணு கலங்குது என கேட்டான் வேண்டும் என்றே. அவன் மார்பில் மீண்டும் சாய்ந்து கொண்டு, அவங்களுக்கு தான் நான் வேண்டாத மகளா போனேன். ஆனா எனக்கு அவங்க ஒரே உறவு முறையில் உயிர் கொடுத்தவர் தானே. என் மனசுல வேண்டாதவங்களா நான் நினைக்கல. ஆனா அவங்க நினைக்க வச்சுட்டாங்களே என கண்ணீர் வடித்தாள். சரி ரிடல், சும்மா வாட்டர் டேங்கை ஓபன் பண்ணாத, இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா? ஐயோ வேணா நிலவா, இவங்களை பத்தி யாருக்கும் தெரியாது ரிடல். இன்ஃபேக்ட் நம்ம வீட்டில் அப்பத்தாக்கு தெரியாதுல்ல. மற்றவங்க பத்தி பிரச்சனை இல்லை.
இல்ல நிலவா, மற்றவங்களை விடுங்க, எனக்கு இவங்களை கூட வச்சுக்க விருப்பம் இல்லை. தம்பி, அப்பா, என் வாழ்க்கை எல்லாத்தையும் நினைவுபடுத்தி என்னைய மறுபடியும் பழைய மாதிரி சுருங்க வச்சுடுவாங்க. இவங்களுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது போல, அனுபவிக்கட்டும் என்றாள். ஆனால் மனதில் ஏதோ ஒரு குற்ற உணர்வானது அழுத்தமாக உண்டானது. அது அவளின் வார்த்தைகளில் பிரதிபலித்தது. நிலவன் அதனை உணர்ந்ததால், நீ வீட்டில் யாருக்காகவும் பயப்படுறியா? நான் இருக்கேன் ரிடில் என்றான். இல்ல வேணாம், அது சரி வராது. ஒரு பிள்ளை கணவரை விட்டு இவங்களோட சந்தோஷத்துக்காக போனாங்க. ஆனா நான் இவங்களை அழைச்சிட்டு போக வேணான்னு சொல்றதுக்கு காரணம், இவங்க என்னதான் மனநிலை பாதித்து யாரையுமே தெரியாம இருந்தாலும் என் மூலமா இவங்க யாருன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் என் கதை தெரிந்தவர்கள் இவரை அதே பார்வையோடு தான் பார்ப்பாங்க. அதுக்கு யாரோ மாதிரி ஊருக்குள்ள இருந்தாலும் இறக்கப்பட்டு பார்ப்பாங்க நிலவா என்றாள் ஜோதி. யாருன்னு தெரிஞ்சோ எப்படி விட்டு போறது ரிடில்? அவங்க போனாங்கல்ல, ஆனா நமக்கு மனசாட்சி இருக்குல்ல. எனக்கு இல்ல நிலவா என வாய் கூறினாலும் கண்களில் நீர் வழிந்தது. எதுக்கு கண்ணீர் வருது? என்னையும் மனசாட்சி இல்லாத அளவிற்கு யோசிக்க வச்சுட்டு இப்ப எதுவுமே தெரியாத அப்பாவியா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க என பொன்னியை பார்க்க அவரோ இவள் பார்த்த நேரத்தில் கைத்தட்டி சிரித்தார். உன்னோட மனசு எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தான் நான் இப்ப வர அவங்கள கூட்டிட்டு போக கேட்டேன். ஆனா அது சரி வராது ரிடில். என் அம்மாவே போதும், இவங்களை சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டாங்க. உன் முடிவு சரிதான் என அவளின் கையை அழுத்தி பிடித்தான். ம் என அவன் தோளில் சாய்ந்தாள். என்ன ஆனாலும் ஜோதியும் பெண்மனம் தானே. எதையோ எண்ணி ஏங்கியது. பொன்னியின் நிலையை நினைத்து உதவ முடியாத சூழ்நிலையில் வைத்து விட்டீர்களே என மருகினாள். அவளின் கையை அழுத்தி அவளை நிமிர்த்தியவன், ரிடில், நீ கில்ட்டி ஃபீல் ஆகாத. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். என்ன நிலவா? ஆக்சுவலி அப்பத்தாவை பார்க்க வந்தாலும் கோவிலுக்கெல்லாம் வரதில்லை ரிடில். ஏன்னா அவசரமா வந்துட்டு போயிடுவேன். இந்த தடவை தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக தங்குறது. கோவிலில் இவங்களை நான் பார்த்தபோது அப்பத்தா இவங்க வந்ததை பத்தி சொன்னுச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆக அப்புறம் நான் யோசிச்சேன். அப்பா கிட்டேயும் கேட்டேன், இவங்கள மாதிரி ஆளுகளுக்கு ஹோம் தனியாக இருக்கே, அங்கே சேர்த்து விடலாமான்னு. அவரும் சரின்னு சொன்னார். அப்பத்தா தான் உனக்கு எதுக்கு இந்த வேலைன்னு திட்டுனுச்சு. பட் அப்பா மேனேஜ்டு. நான் அப்பவே சென்னையில் ஒரு ஹோமில் கூப்பிட்டு பேசிட்டேன். நாளைக்கோ அடுத்த நாளோ வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. என்ன நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டா இன்னும் நல்லா கவனிச்சுப்பாங்க. அப்போ இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சதால முடிவில் மாற்றம் இல்லை. அவங்க அவங்களா இல்லாத இந்த நேரத்தில் உன்னோட பார்வையில் பட்டவரை நீ கவனிச்சுக்கலாம் ரிடில். ஆனா அவங்க ஹோமில் இருக்கட்டும், ஸ்பெஷல் கேரில் அட்மிட் பண்ண சொல்றேன், ஓகேவா என்றவனை புரியாமல் பார்த்தாள் ஜோதி. அவனையே விழிகள் மூடாமல் நோக்கியவளிடம் என்ன லுக்கு என கேட்டான். யாரு நிலவா நீங்க? எனக்காக என் மனசு சந்தோஷமா இருக்க இவ்வளோ யோசிக்கிறீங்க. உங்களுக்காக நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. எனக்கு பயமா மட்டும்தான் இருக்கு என அவனை இறுக கட்டி அணைத்தாள். நீ எதுக்கு தான் பயப்படுற ரிடில்? உங்களை நான் மிஸ் பண்ணிட மாட்டேன்ல. உங்களை எந்த நேரத்திலும் விலகிடக்கூடாதுன்னு மனசு ஏங்கி தவிச்சு பயப்படுது.
நீ மிஸ் பண்ண நினைச்சாலும் நான் விட மாட்டேன். ஸோ don't worry madam, வா போகலாம். இந்த நேரத்தில் இங்கே நிற்கிறது தான் எனக்கு பயமா இருக்கு. சட்டென்று விலகியவள், ஆமால, ஐயோ யாராவது பார்த்துட்டா என பயந்தபடி கேட்டாள். ஹலோ, இப்போதான் தெரியுதா அது? கிளம்பு, வீட்டில் நம்மளை தேடுவதற்குள் போயிடலாம். இதுவரை தேடலைன்னு எப்படி தெரியும்? என் ஃபோன் ட்ராக் பாக்கெட்டில் தானே இருக்கு. ஸோ இனியன் கூப்பிட்டுருவான். ஓ என திரும்பி தாயை பார்த்தாள். போ, போய் பார்த்துட்டு வா என்றான் நிலவன். இல்லை, வாங்க போகலாம் என திரும்பி நடக்க போனாள். பொன்னி கைத்தட்டவும் ஜோதி திரும்பி பார்த்தாள். அவரோ சிரித்து கொண்டே கையை ஆட்டினார், பாய் சொல்வது போல. ஜோதி நிலவனை பார்க்க, அவங்க இப்ப பேஷண்ட் ரிடில், நீ ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் எனவே இப்ப என்ன செய்வ என கேட்டான். அவனை பார்த்து கொண்டிருந்தவள், நிலவா, எனக்கு நீங்க தான் சைக்காலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட், ஏன்னா என் மூளைய நல்லாவே வாஷ் பண்றீங்க என கூறி லேசாக சிரித்தவள் பொன்னியை நோக்கி கையை அசைத்தாள். அவரும் பதிலிற்கு கையை அசைத்துவிட்டு அப்படியே படுத்து கொண்டார். ஜோதி நிலவனின் கையை பிடித்து கொள்ள இருவரும் நடக்க தொடங்கினர். அப்பொழுதுதான் கையில் போட்டிருந்த மருதாணியை இருவருமே உணர்ந்தனர். அச்சச்சோ என்றனர் இருவருமே. நிலவா சாரி என்றாள் அவனின் டி ஷர்ட்டின் மார்பு முதுகு என ஆராய்ந்தபடி. அங்க மட்டும் என்னவா என சுடிதார் முன் பின் ஆராய்ந்தான். ஹஹா, இன்னைக்கு நம்ம ட்ரெஸ்ஸும் மருதாணி விழாக்கோலம் பூத்திருக்க போல ரிடில். போங்க நிலவா, வேணி அழகா போட்டிருந்தா எல்லாம் ஒரு மாதிரியாச்சு. அதான வெயிட், இங்க வா என சாலையில் இருந்த கட்டையில் ஒரு தெருவிளக்கு சற்று அருகில் அமர வைத்தான். என்ன பண்ண போறீங்க? யாராவது வரப்போறாங்க. இந்த நேரத்தில் உன்ன மாதிரி என்னைய மாதிரி வேலை இருக்க வந்தான் வருவான், பார்த்துக்கலாம் என்ன சரிதான். நம்ம வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது முடிஞ்சிட்டு இப்போ ஒன்லி ரொமான்ஸ் ஒர்க் தான். இந்த நேரத்தில் உலாவுறவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க, ஸோ மேனேஜ் பண்ணிக்கலாம். Don't speak என்றான். ஜோதி அமைதியாக அவள் அருகில் அமர்ந்து அவளின் இடது கையை மட்டும் தன் தொடையில் வைத்தான். தன் இடது கையில் இருந்த மருதாணியை எடுத்து அவளின் கையில் கலைந்ததை சரி செய்தான். உங்களுக்கு வேணாமா? எனக்கு தான் அப்பத்தா 5 பேருக்கு போட வேண்டிய மருதாணியை அப்பி விட்டுருக்கே, நோ ப்ராப்ளம் என சிரித்தான். டாக்டர் சாருக்கு இது எல்லாம் தெரியுமா என சிரித்தபடி ஓரக்கண்ணால் பார்த்தவாறு கேட்டாள். சர்ஜரி ஸ்பெஷலிஸ்ட் தானே, எப்படி சரி பண்றதுன்னு ப்ரொஃபஷனலாவே தெரியும் என அவளை பார்த்து புருவத்தை உயர்த்தி ஒற்றை கண்ணை சிமிட்டிவிட்டு வேலையை தொடர்ந்தான். அதில் வீழ்ந்த அவளின் மனம் அவனிடம் சரணடைய துடித்தது. அதை வெளிப்படுத்தும் விதமாக வலது கையால் அவனின் ஷர்ட்டை இழுக்க அவள் அருகில் சென்றான். அருகில் வந்தவன் கன்னத்தில் நச்சென்று ஒரு முத்தத்தை அழுத்தி பதித்தாள். ஹேரிடில், மறுபடியும் டிஷர்ட்டில் மருதாணி ஒட்டுதுடி. சோ what, அதான் நீங்க இருக்கீங்க சர்ஜியன் என சிரித்தாள். அடிப்பாவே, நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. அப்ப எனக்கும் தோணுதே என்னன்னு பதில் கேஸ் கொடுக்க, நோ டைம் ஆகுது நிலவா, சீக்கிரம் சரி பண்ணுங்க போகலாம் என கண்களை சுருக்கினாள். இது எல்லாம் போங்காட்ட ரிடில், நீ மட்டும் கொடுப்ப, எனக்கு தடையா? நான் சொல்லிட்டா கொடுத்தேன், ஒழுங்கா போடுங்க, இல்லைன்னா எழுந்திருச்சு போயிடுவேன் என்றாள் வேகமாக. எனக்கும் நேரம் வரும் என அவளின் கையில் மருதாணியை சரி செய்ய தொடங்கினான். நேரமோ 12ஐ தொட காத்திருந்தது.